அப்பா வட இந்தியாவில இருந்தே பொண்ணை கொண்டு வந்துகிட்டு இருக்கிறீங்களே, தமிழ்நாட்டில் ஹீரோயினே கிடையாதா? பக்கத்தில் நின்று மாடுலேஷன் சொல்லி கொடுத்து, எக்ஸ்பிரஷன் சொல்லி கொடுத்து, தம்பி சொன்னதை எக்ஸ்பிரஷன் நான் பண்ணிப்பேன். தம்பி சந்தானத்தினுடைய வெற்றி இந்த இடத்துல நான் வேற ஒன்றும் இல்லை, தம்பி சந்தானத்தினுடைய வெற்றிக்கு காரணம் அவர் வந்து அவருடைய அணுகுமுறை தான் சார். அவர் தம்பி வந்து நிஜ ஹீரோ. நான் அவர் வயதை விட எல்லாரையும் விட மூத்த பிள்ளை, மூத்தவன். அவரை நான் பக்கத்திலிருந்து பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா என்று சொல்லிருப்பாங்க. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்தில் என்பதை நான் ஒரு தூரத்தில் ஒரு ரசிகனை ரசிப்பேன். படிக்கிற காலத்தில் இருக்கக்கூடிய நண்பனா பக்கத்தில் இருக்கான், கல்லூரியில் இருக்கக்கூடிய நண்பனா பக்கத்தில் இருக்கான். அவர்கள் எத்தனையோ தவறுகள் செய்திருப்பார்கள். அவனை கத்தரிச்சு விடுவதற்காக ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சு அவனை கத்தரிச்சு விடாமல் ஒரு தாய்மை ஸ்தானத்திலிருந்து பழைய நண்பர்களையெல்லாம் பக்கத்தில் வச்சு நகர்த்துறது என்பது சகிப்புத்தன்மை, பொறுமை, தம்பி நம்பிக்கூடிய அந்த ஆன்மீகம். ஸோ தம்பியினுடைய சந்தானத்தினுடைய வெற்றி என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கும். காரணம் அவருடைய அறிவை விட அவருடைய அணுகுமுறையும் அவருடைய இந்த ஞானமும். ஸோ அந்த வகையில் நான் ஒரு படத்துக்கு நடிக்க போகிற பொழுது யாரோட போகிறோம் அப்படி தம்பி santhanam. வைகைப்புல் வடிவேல் பங்காளி அவர்களோடு இருந்த பொழுது ஒரு காட்சி செழுமையாக வர வேண்டும் என்பதற்காக கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு சிங்கிள் டயலாக் பேசக்கூடிய ஒரு 300 அடினா 300 அடியே ஃபுல்லாக மைண்டில் வச்சு பார்ப்பேன். அதை பார்த்து ஒரு ரசிகன் நான் ரசிப்பேன். என்னதான் நான் எழுத்தாளனாக இருந்தாலும் அவர் ரசிப்பேன் எப்படி எல்லா வசனத்தையும். அதற்கு பிறகு ஒரு முழு எத்தனை படங்கள், ஒரு முழு படத்தினுடைய மொத்த கதையை தூக்கி மண்டைக்குள்ள வச்சுக்கிட்டு தனது ஆரோக்கியத்தை தனது அமைதியை சிதைத்து அந்த காட்சி வடிவம் பெறும் வரை பக்கத்தில் நின்று மாடுலேஷன் சொல்லி கொடுத்து, எக்ஸ்பிரஷன் சொல்லி கொடுத்து, தம்பி சொன்னதை எக்ஸ்பிரஷன் நான் பண்ணிப்பேன். அந்த அந்த இடத்துல மிஸ் ஆக முடியாத விஷயம் என்னன்னா என்னுடைய கேரக்டர். இது காமெடிக்காக புனையப்பட்டது கிடையாது. ஒவ்வொரு கேரக்டர் ஃபாதரா அப்பா ஜமீன்தார்னா நான் பேசக்கூடிய வசனத்தை தம்பி santhanam அவர்கள் பேச முடியாது. என் மகனாக நடித்த பராசரன் பேசுகிற வசனத்தை பேச முடியாது. அந்த வகையில அன்பு தம்பி santhanam அவர்களோடு அழைக்கிற பொழுது அந்த செட்டுக்கு போற பொழுதே ஒரு பாசிட்டிவ், ஒரு கலைக்கு ஒரு பாசிட்டிவ் தேவை. அந்த பாசிட்டிவ் ஒட்டுமொத்த கிடங்கா அன்பு தம்பி சந்தானத்தை பார்க்குறேன். தம்பி உங்களோட நடிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளுமே மேடைக்காக சொல்லவில்லை, அதில் என்ன அவசியம் கிடையாது, உங்களை அப்படியே ரசிக்கிறேன். இந்த ஆமாம், அதே போல தம்பி இமான் அவர்களோடு நாங்கள் மைனாவிலிருந்து கடந்து வந்திருக்கிறோம். இப்போ நகைச்சுவை படத்திற்கு பாட்டு போடுவது என்பது அவ்வளவு சுலபம் கிடையாது. இவர் எப்படி போடுவார் எப்படி போடுவார், அவுட்டு வர வரைக்கும் காத்திருந்தேன். ஸோ அது அவ்வளோ பெரிய ரீச்சாக இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சி தம்பி. நான் மைனா அந்த கும்கி அதை நோக்கி எனது நினைவுகள்லாம் ஓடுது தம்பி. ஆமாம், உங்களுடைய எப்பொழுதும் உங்களுடைய மனம், உடல் உற்சாகம் எப்பொழுதும் குறையாது தம்பி. ஆமாம், நீங்கள் பொதுவானவன், கலைக்கு தேவையானவன், கடவுள் உங்களை எப்போதும் அமைதியாக வச்சிருப்பார். அது மாதிரி சமீப காலத்தில் அது நிருபர்களாக சொல்லுவோம் நம்மளாம் எல்லாரும் சேர்ந்தான், என்னப்பா வட இந்தியாவில இருந்தே பொண்ணை கொண்டு வந்துகிட்டு இருக்கிறீங்களே, தமிழ்நாட்டில் ஹீரோயினே கிடையாதா? இருக்காக, அழகா இருந்தா அறிவு இல்லை, அறிவு இருந்தா அழகு இல்லை, எல்லாம் இருந்தாலும் வீட்டில் அனுமதி இல்லை. அழகு, அறிவு, செழுமையான தமிழ், வீட்டில் அனுமதி, நடனத்திறன் அத்தனையும் கொண்டு ஒரு பெண்ணை, பிரியா லயான்ற ஒரு பொண்ணு. ஆமா, நாங்க எல்லாருமே சிங்கிள் டேக் ஆர்டிஸ்டா இருந்து ஒரு பெண்ணு மட்டும் தவிர்த்திருந்தா இந்த படம் இந்த நிலைமையை எட்டியிருக்காரு. ஏன்னா டைரக்டருக்கு வேற வழி கிடையாது. அந்த பொண்ணை காம்பினேஷன் ஷாட் வைக்காம தனியா வச்சு ஒரு க்ளோஸ் கட் பண்ணி தான் வந்திருப்பாங்க. ஸோ எங்களுக்கு ஈடு கொடுத்து அந்த பெண் நடிச்சது. ஆமா, இந்த கலை உலகம் உன்னை அருமையா வரவேற்குதுப்பா. ஒரு கூலி என்பவன் என்ன எதிர்பார்ப்பு குறைவாக வச்சிருக்கிற தம்பி. ஆமா, அது அந்த அண்ணன் சகோதரர் வந்து கேட்டிருந்தா கூட அதுவும் யதார்த்தம் தான். நீ யதார்த்தம் பாரு, நீ டென்ஷன் ஆனா மூஞ்சி நல்லா இருக்காதுடா தம்பி, எப்போதும் சந்தோஷமா, என்ன பிரச்சனை? அதே போல இந்த படத்தில் நீண்ட இடைவெளிக்கு பிறகு குணச்சித்திரம் குணச்சித்திரம்னு அரை லிட்டர் கிளிசரன் கொடுத்து என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. இப்போ நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஆசை தீர ஒரு ஃபுல் லென்த் காமெடி ரோல் பண்ணியிருக்கிறேன். கோபுரம் பிலிம்ஸ் படத்திற்காக நம்பி வருகிறார்கள். எந்த நிலையில் ஏமாந்து போய்விட வேண்டாம் என்ற சூழ்நிலைகளாக பொறுப்போடு எடுத்திருக்காங்க. இந்த படம் யாரையும் ஏமாற்றாது. ஜூன் மாதம் 10ஆம் தேதி வழக்கம் போல சொல்வதை போல, சாரி மன்னிச்சுக்கோங்க, மே 10ஆம் தேதி யானைக்கு அடிசிருக்கும். ஆமாம், சிம்பிளாக சொல்லணுமா, இந்த படம் என்பது அந்த கத்திரி வெயில் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஏற்கனவே கத்திரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கத்திரி வெயிலுக்கு ஒரு இளநிக்குள்ள 2 நொங்க உடைச்சி ஊற்றி அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து குடித்தால் எந்த உணர்வு ஏற்படுமோ, நிச்சயமாக குடும்பத்தோடு வந்து பார்க்கக்கூடிய தகுதி கொண்ட ஒரு படம். அதில் நானும் இருக்கிறேன் என்பதற்காக மீண்டும் இந்த படத்தில் பங்கு பெற்ற அத்தனை பேருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.